எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இங்கே பாருங்கள், இது சிறு கிழங்கு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தொட்டியில் முளைப்பு போட்டு அதை எடுத்து வேறு இதில் நட்டு வச்சோம் பாருங்கள். அது பாருங்கள், இப்போ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு தொட்டியில் இருக்குங்க. இங்கே அங்கே ஒரு ரெண்டு தொட்டியில் இருக்குது. இப்போ வந்து இது இப்படி இருக்கிறதுனால மஞ்சளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்குது, இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி. அதனால கொஞ்சம் இதை கொஞ்சம் கட் பண்ணி விடலான்ட்டு பார்க்குறேங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். போன வாட்டி மஞ்சள் நிறையா எடுத்தேன். இந்த வாட்டி இதை வச்சு இது யோசனை பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். இவ்வளோ பெருசுக்கு வரும்னு தெரியாது எனக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு முறை நான் வச்சுருக்கிறது. முயற்சி பண்ணி பார்ப்பேன். இப்போ வந்து இது எல்லா இடத்தையும் அடைக்குதுங்க. அதனால் கொஞ்சம் வெட்டி விட்டால் அவங்களுக்கும் கொஞ்சம் காற்று கிடச்சி கொஞ்சம் ஃப்ரீயாக வருவாங்க மஞ்சளும். அதுக்கோசம் இதை இப்போ கட் பண்ண போகிறேன். அதாவது ஃபுல்லாக கட் பண்ணுறது இல்லைங்க, மேல் டாப்பில் படர்ந்து கிடக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறது குறையும். அதுக்கோசம் பண்ணி விட்றேன். ஃபுல்லாக கட் பண்ணால் அப்புறம் நம்ம இவ்வளோ நாள் வளர்த்ததுல இது இல்லை, கிழங்கு எப்படி வைக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். இது இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதுனால இதுவாக இருக்குது. இங்கே பாருங்க, இது இப்போ இது எத்தனை தொட்டிலையும் நட்டு வைக்கலாம். நமக்கு இவ்வளோ தேவையில்லை, மாடியில் இவ்வளோ வச்சுக்கிட்டு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த நெருக்கமாக இருக்கிறது வரைக்கும் வெட்டி விடுவோம் சொல்லிட்டு கட் பண்ணி விட்றாங்க. அது கிழங்கு வர்றதுக்கு எப்படியாவது இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகிடும், பொங்கல்கிட்ட வந்துடும். அதுக்காட்டி மஞ்சளை வர விடாமல் பண்ணிடும். அது பாருங்க, இலையும் நமக்கு புது தளிர் வரும். நேற்றெல்லாம் நல்லா மழை பார்த்தீங்களா, செடி கூட கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குது. வேறு தான் ரொம்ப கிடைக்காது இந்த கிழங்கு. அது எங்கள் ஊர் சைடில் பொங்கலுக்கு அதிகமாக இதுதான் வைப்பாங்க. நான் அந்த ஆசையில் தான் வச்சேன். இது இவ்வளோ புதர் மாதிரி வருது. இது மஞ்சளுக்கு மட்டும் இடைஞ்சலாக இருக்குன்னு தான் இப்போ இதை வெட்டுறேன். வெட்டிட்டு அடுத்து அது எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு மற்ற தொட்டியில் இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் கட் பண்ணால் அப்புறம் திரும்ப வரலைன்னா நல்லா இருக்காது.
இங்கே பாருங்க, ஒரு தண்டு எப்படி இருக்குது பாருங்க, எத்தனை கவர் வந்து கப் அடிச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க. ஒரு இலை கூட ஒரு பழுத்த இலையோ ஒரு காஞ்ச இலையோ எதுவுமே இல்லை பாருங்க. இந்த மாதிரி எல்லா தொட்டிலையுமே இருக்குங்க. இது வந்து இருந்தால் அதெல்லாம் வந்து வெறும் கிழங்கு செடி மட்டும் தான் வச்சுருக்கேன். இல்லை மஞ்சள் வச்சுருக்கிறதுனால இந்த மஞ்சள் கோசம் இப்போ இதை கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விட்டு இது அப்படியே தளிர் வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா போச்சு. அதனால தான் மேல் டாம்பல் மட்டும் வெட்டி விட்ருக்கேன், தலைப்பு மட்டும். மீதி எல்லாம் அந்த வேரெல்லாம் உள்ளே இருக்குது. இப்போ பாருங்கள், இதை வெட்டி விட்ருக்கேன்னா இந்த மஞ்சளுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. மூணு கிழங்கு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மூணு கிழங்குக்கும் இது வந்து நடுவில் நின்று ரொம்ப கஷ்டப்படுத்துது. இதுக்கு இவங்க இவ்வளோ காடும் படர்ந்துருக்காங்க ஃபுல்லாகவே. போன வாட்டி நிறையா மஞ்சள் எடுத்திருந்தேன். இப்போ இவங்கள வச்சதுனால அது மஞ்சள் பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால இதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டோம்னா இது கொஞ்சம் வெயில் கிடைக்கும். அந்த தரையிலையும் நல்லா மண்ணில் வெயில் கிடைக்கிறதுனால தளிர் நல்லா வரும். இப்போ தான் ஒரே ஒரு கப்பு அடிச்சிருக்கு. அதனால இதை கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு அடுத்த முறை எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு அந்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விடணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு கிழங்கு நிறையா பிடிக்கும். எப்படி நம்மங்கிறத பார்த்துக்கலாம். அதனால இப்போ நான் அதை கட் பண்ணி விட்டுருக்கேங்க. பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.